ஹாய், வணக்கம். நான் நடிகர் சாம்ஸ். கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை 2018 ஆரம்பிக்கப்பட்டு 6 வருடங்களை சிறப்பாக முடித்து 7வது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கிற அற்புதமான ஒரு விஷயம் இந்த கற்பக விருட்சம். இந்த கற்பக விருட்சத்தின் மூலிமா ஏகப்பட்ட தேவைப்படும் விளிம்பு நிலை மனிதர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள், இந்த மாதிரி பல பேருக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
எனது அப்பா பெயர் பெருமாள். நான் தாப்பேட்டையில் வசித்து வருகிறேன். நான் 12ஆம் வகுப்பில் 458 மார்க்குடன் தேர்ச்சி அடைந்துள்ளேன். எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க ஆசை உள்ளது. எனவே நான் கல்லூரியில் சேர்ந்து படிக்க எனக்கு கல்வி உதவித்தொகை வழங்குமாறு கற்பக விருட்சம் அறக்கட்டளையிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம், என்னோடய பெயர் அஸ்விகா. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்க பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். என்னோடய அப்பா எலக்ட்ரீஷியனாகவும் சினிமா துறையில் உதவி இயக்குனராகவும் வேலை செஞ்சுட்டு வராரு. கடந்த சில வருடமாக உடம்பு சரியில்லாமல் போனதால் சரிவர வேலைக்கு போக முடியல. அதனால் போதிய வருமானம் இல்லாததால் என்னை படிக்க வைக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சத்யநாராயணன் ஐயா அவர்கள் கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாக ஏழை குழந்தைகளை படிக்கிறதுக்கு உதவி செஞ்சுட்டு வராரு. நானும் என்னோடய படிப்பை தொடர ஐயா அவர்கள் உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கற்கை நன்றே திட்டம் கிராமப்புறங்களில் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கான ஒரு வரப்பிரசாதம். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற எங்கள் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
வணக்கம், என் பெயர் அரண்யா. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வேண்டும் என்று கற்பக விருட்சம் அறக்கட்டளையிடம் கல்வி உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்திருந்தேன். நான் தற்பொழுது நேரு நினைவு கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பதற்காக கற்பக விருட்சம் அறக்கட்டளை எனக்கு ரூபாய் 7,000 உதவித்தொகை செலுத்தி உதவி செய்துள்ளது. கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தினர் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம், எனது பெயர் அஸ்விகா. நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தனியார் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். குடும்ப சூழ்நிலை காரணமாக எங்களால் பள்ளி கட்டணத்தை முழுவதுமாக செலுத்த இயலவில்லை. அதற்காக உதவி கேட்டு கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனர் திரு சத்யநாராயணன் ஐயா அவர்களிடம் விண்ணப்பித்திருந்தோம். அவரும் எங்கள் கஷ்ட சூழ்நிலையை மனதில் கொண்டு பெங்களூரை சார்ந்த திரு சுப்பையா சேதுராமன் ஐயா அவர்கள் மூலமாக எனது பள்ளி பருவ கட்டணத்தின் ஒரு பகுதியான ரூபாய் 7,600ஐ செலுத்தியுள்ளார். திரு சுப்பையா சேதுராமன் ஐயா அவர்களுக்கும் திரு சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
நம்ம உடம்புல எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒரு கெமிக்கல் சுரக்கும், அது பண்ணும்போது தர்மம் செய்யும் போதும் நம்மளோட உடம்புக்குள்ளே ஒரு கெமிக்கல் சுரக்குது. அது தர்மம் செய்யும் போது மட்டும்தான் சுரக்கும். ஸோ அது நீங்கள் தர்மம் செய்யும்போது தான் அதனுடைய ஆத்ம திருப்தி, அந்த சந்தோஷம் உங்கள் அப்படியே உள்ளார்ந்த ஒரு விஷயத்தை இருக்கும். அங்கங்கே ஓடி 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 பணத்தை சேர்த்து முடித்து இவ்வளோ பணம் இருக்குன்னு சொன்னால் கூட கிடைக்காத சந்தோஷத்தை விட இந்த தர்மம் செய்யும்போது நமக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான காரியத்தை தாங்களும் செஞ்சு மற்றவங்களையும் அதில் ஆட்படுத்திட்டு இருக்கிற இந்த கற்பக விருட்சம் ட்ரஸ்ட்டுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். Thank you.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.